ஹாய் ஹலோ MMtv நேயர்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். நம்ம நிகழ்ச்சி ரொம்பவே அற்புதமாக சூப்பராக இன்னைக்கு போகுது. இன்னைக்கு ஒரு அற்புதமான நாள். ஸோ மக்கள் எல்லாம் சந்தோஷமாக கொண்டாடிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நம்மளுடைய இஸ்லாமிய மக்கள் அண்ட் இஸ்லாமிய நண்பர்கள் எல்லாமே Ramadan ஐ ரொம்ப சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் எங்களுடைய MMtv சார்பாக இனிய Ramadan திருநாள் நல் வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். இன்னைக்கு நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்துட்டே இருக்கீங்க. ஃபோன் நீங்கள் கால் பண்ணுங்க. உங்களுடைய Ramadan வாழ்த்துக்களை நீங்கள் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் நீங்கள் ஷேர் பண்ணலாம். இந்த நிகழ்ச்சி அழகாக தொகுத்து வழங்கிட்டு இருக்கிறது நான் உங்கள் டான்ஸ் மாஸ்டர் Vinoth. ஓகே, இன்னைக்கு நீங்கள் கால் பண்ணும்போது ஜஸ்ட் டிவி வால்யூம் ரெடியூஸ் பண்ணுங்க. நல்ல டவர் உள்ள லொகேஷன்லேருந்து பேசுங்க. இன்னைக்கு உங்களுக்காக ஒவ்வொரு பாடலும் ரொம்ப அழகாக உங்களுக்கு பிடித்த பாடல்கள்லாம் வரப்போகுது. ஸோ இந்த வாழ்த்துக்களை நீங்கள் சந்தோஷமாக செலிப்ரேட் பண்ணலாம். Ramadan அதாவது பார்த்தீங்கன்னா 30 நாள் நோன்பு இருந்து ரொம்பவே கஷ்டப்பட்டு அவங்களுடைய சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டு ஸோ ரொம்பவே அற்புதமாக இந்த பெருநாளை கொண்டாடிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய வித்தியாசமாக கொண்டாடுவாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா நோன்பு கஞ்சி, பிரியாணி, இது மாதிரி நிறைய வச்சு படைச்செல்லாம் பண்ணுவாங்க. அதை நீங்கள் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நிறைய பேருக்கு தெரியாது Ramadan என்னென்ன கொண்டாடுறாங்க, எதனால கொண்டாடுறாங்கன்னு தெரியாது. அதை நீங்கள் என் கூட ஷேர் பண்ணிக்கலாம். நிகழ்ச்சியின் முதல் அன்பு அழைப்பாளர் யார் எங்கிருந்து பார்க்கலாம். ஹலோ வணக்கம்.
ஹலோ.
ஹலோ வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
ராஜா.
ராஜா, எங்கிருந்து கால் பண்றீங்க? ஹலோ ராஜா. ராஜா என்னாச்சுன்னு தெரியல. ஸோ வந்த வேகத்திலே போயிட்டாரு. தயவு செய்து டிவி வால்யூம் கம்மி பண்ணுங்க. நல்ல டவர் உள்ள லொகேஷன் வந்து பேசுங்க. அப்பதான் நம்மளுடைய கம்யூனிகேஷன் கிளியரா இருக்கும். நிகழ்ச்சி அடுத்த நேயர். ஹலோ வணக்கம். ஹலோ
ஹலோ.
ஹலோ வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் புனித்.
புனித், எங்க இருந்து கால் பண்றீங்க?
செல்லப்பட்டியிலேருந்து கால் பண்றேன்.
ஓகே, என்ன படிக்கிறீங்க?
ஸ்கூல் படிக்கிறேன், ஆல்பா ஸ்கூல்ல படிக்கிறேன்.
ஸ்கூல். ஓகே, நல்லா படிக்கிறீங்களா?
ஆ, நல்லா படிக்கிறேன்.
இன்னைக்கு என்ன டே தெரியுமா?
ஆ, ரம்ஜான்.
ரம்ஜான். உங்களுக்கு முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்களா நிறைய பேரு?
ஆ, இருக்காங்க. என் ஃப்ரெண்டுக்கு விஷ் பண்ணலாம் கால்.
எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் சொன்னீங்களா? எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் சொன்னீங்களா?
ஆ, சொல்லிட்டேன்.
யாரெல்லாம் உங்களை வீட்டுக்கு கூப்பிட்டுருக்காங்க?
என் வீட்டுக்கு என் ஃப்ரெண்டு வந்திருக்கான்.
அப்படியா? ஓகே,
அவனுக்கு விஷ் பண்ணிட்டு ஃபோன் பண்றேன்.
சூப்பர்மா, சூப்பர். ரொம்ப அழகா பேசுனீங்க. உங்களுக்காக சூப்பரான பாடல் வருது, பார்க்கலாமா?
அவன் பேர் சையத்.
ஓகே, சையத்.
சையத்.
கண்டிப்பா சையத்துக்கு உங்களுடைய சார்பா, நம்மளுடைய எம்எம் தொலைக்காட்சி சார்பா அழகான ரம்ஜான் வாழ்த்துக்கள். சரியா?
ம்.
ஓகேம்மா, thanks for calling. நிகழ்ச்சி தொடர்ந்து பாருங்க. பாய். ஓகே, சூப்பர். ரொம்பவே அழகா பேசுறார் புனித். கண்டிப்பா அவருடைய ஃப்ரெண்டுக்கு வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காரு. சூப்பர். அவருடைய சார்பா நம்முடைய சார்பா ஒரு அழகான வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். ஓகே, நம்மளுடைய நிகழ்ச்சி நீங்க பார்த்துட்டே இருக்கீங்க. ஃபோன் அடிங்க, கால் பண்ணுங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. நீங்க உங்களுடைய வாழ்த்துக்களை உங்களுடைய இஸ்லாமிய நண்பர்கள் அனைவருக்குமே நீங்க தெரிவிக்கலாம். இஸ்லாமிய மக்கள் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா ரம்ஜான் பெருநாள் கொண்டாடிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு உங்களுடைய வாழ்த்துக்களை நம்மளுடைய MMtv மூலியமா எல்லாருக்கும் நீங்க தெரிவிக்கலாம். நிகழ்ச்சியின் அடுத்த அன்பு அழைப்பாளர். ஹலோ வணக்கம்.
ஹலோ.
ஹலோ வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
சரி, நான் பேசுறேன்.
ஹலோ வணக்கம் நிஷா, எப்படி இருக்கீங்க?
ஹலோ, எம்எம் மியூசிக்கா?
Hello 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 hello, என்ன பண்றீங்க? இங்க பார்த்து பேசுங்கம்மா. ஹலோ, மன்னிக்கணும் மன்னிக்கணும், தயவு செய்து உங்களுடைய அழைப்பு எங்களுக்கு ரொம்ப முக்கியமானது. ஆனால் அதோடய நீங்கள் எங்ககிட்ட பேசுறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தயவுசெய்து டிவி வால்யூம் கம்மி பண்ணிட்டு குரூப்பாக சந்தோஷமாக இருந்து எல்லாருமே நீங்கள் பேசலாம் என் கூட. தயவுசெய்து டிவி வால்யூம் கம்மி பண்ணிட்டு கரெக்டாக ஃபோனை பார்த்து நீங்கள் என்கிட்ட பேசுங்க, டிவியை பார்த்து பேசாதீங்க. நிகழ்ச்சியின் அடுத்த அன்பு அழைப்பாளர். ஹலோ வணக்கம்.
ஹலோ.
ஹலோ, காலை வணக்கம். உங்கள் பேர் சொல்லுங்க.
ஹலோ அண்ணா, நான் மீனா பேசுறேங்க.
மீனா, எப்படி இருக்கீங்கம்மா?
நல்லா இருக்கேங்கண்ணா. போன கால நான் கால் பண்ணியிருந்தேன்.
ஓகே, எங்கேருந்து கால் பண்ணுறீங்க?
போன ஷோக்கு கால் பண்ணியிருந்தேன் நான் ஃபர்ஸ்ட் ஷோ.
ரொம்ப சந்தோஷமா. எங்கேருந்து கால் பண்ணுறீங்க?
மனசு
ஓகே, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேங்க.
சூப்பர். வீட்டில் வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
வேலையெல்லாம் செம்மையாக முடிஞ்சிருச்சுங்க.
சூப்பர். இன்னைக்கு என்ன டே தெரியுமா?
ஆ தெரியுங்கண்ணா. இன்னைக்கு ரம்ஜான்.
சொல்லுங்க. இன்னைக்கு யார் யாருக்கெல்லாம் நீங்க விஷ் பண்ணீங்க? உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யார் யாரெல்லாம் இருக்காங்க?
என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே விஷ் பண்ணேன்.
ஓகே, சந்தோஷம். ஓகே, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே விஷ் பண்ணிட்டீங்களா?
ஆ விஷ் பண்ணியாச்சுங்கண்ணா.
ஓகேம்மா, ஓகேம்மா, ரொம்ப சந்தோஷம். நிகழ்ச்சியில உங்க சொல்லுங்க.
ஆ எனக்கு எங்கள் வீட்டுக்காரருக்கு பிடிச்ச சாங் போடுங்கண்ணா.
கண்டிப்பா உங்களுக்காக வழங்கிடலாம்.
சரவணனுக்கு பயம் உங்ககிட்ட இருக்கா சாங்?
என்னம்மா, என்ன சாங்?
உங்ககிட்ட இருக்கா?
இல்ல, என்ன சாங் வேணும்?
சரவணனுக்கு பயம் எந்த படத்துல இருந்து.
சரி, கண்டிப்பா உங்களுக்காக வழங்கிடலாம். நிகழ்ச்சி தொடர்ந்து பாருங்க, சரியா? ரொம்பவே அழகா போயிட்டு இருக்கு நிகழ்ச்சியின் அடுத்த அன்பு அழைப்பாளர். ஹலோ வணக்கம்.
ஹலோ,
ஹலோ வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். உங்க பேர் சொல்லுங்க. நீங்க?
நான் வந்து என் பேர் கோமதி,
கோமதி. ஓகே, எங்க இருந்து கால் பண்றீங்க?
கல்கண்டார் கோட்டையிலேருந்து கால் பண்றோம்.
ரொம்ப சந்தோஷம் கோமதி. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் ஹவுஸ் ஒய்ஃப் தாங்க.
வீட்டில் வேலையெல்லாம் நல்லா போயிட்டு இருக்கா? ஓகே,
வேலை நல்லா போயிட்டு இருக்கு. எல்லாத்துக்கும் எல்லா முஸ்லிம்களுக்கும் Ramadan வாழ்த்துக்கள் சொன்னதா சொல்லிடுங்க.
கண்டிப்பா கோமதி சார்பாக இன்னைக்கு ரம்ஜான் கொண்டாடும் அனைத்து இஸ்லாமிய நண்பர்களுக்கும் உங்களுடைய சார்பாக, எங்களுடைய எம்எம் தொலைக்காட்சி சார்பாக ஒரு அழகான வாழ்த்துக்கள். சரியா?
ஓகே ஓகே, அப்புறம் எல்லாத்துக்கும் ஒரு ஹாய் சொன்னதா சொல்லிடுங்க.
ஓகே, சொல்லுங்க. கண்டிப்பா கோமதி சார்பா எம்எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஒரு பெரிய ஹாய். Okay, super.
Okay.
இன்னைக்கு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே விஷ் பண்ணிட்டீங்களா?
என்னங்க?
உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே விஷ் பண்ணிட்டீங்களா?
ஆமா ஆமா, எல்லாருக்குமே என் ஃப்ரெண்ட்ஸு ஆல் இந்தியன் முஸ்லிம்ஸ் எல்லாத்துக்கும் நான் விஷ் பண்றேன்.
யாரெல்லாம் இன்வைட் பண்ணிருக்காங்க? சரி, யார் வீட்டுக்கு இன்னைக்கு போக போறீங்க? யாரெல்லாம் இன்வைட் பண்ணிருக்காங்க?
என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சென்னையில இருக்காங்க. ஆக்சுவலா நான் சென்னை இப்ப எங்க அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன்.
சரி, ஓ ரொம்ப சந்தோஷம்.
நான் எல்லாத்தையும் அவங்க எல்லாரையும் மிஸ் பண்றதா ஃபீல் பண்றேன். பிரியாணியை ஃபர்ஸ்ட் மிஸ் பண்றேன்.
அப்படியா? பிரியாணியை ரொம்ப மிஸ் பண்றீங்க?
ஆமா.
சரி, ஓகே. இங்கேயே நிறைய பேர் மிஸ் பண்ணிட்டே இருக்காங்க. அப்பையிலேருந்து கேட்டுட்டே இருக்காங்க பிரியாணி பிரியாணி பிரியாணின்னு. ஒரே பிரியாணி கூச்சலா இருக்கு இங்க.
சரி, ஓகே கோமதி, ரொம்ப சந்தோஷம் நீங்க பேசினது.
உங்களுக்கு பிடிச்ச சாங்ஸ் தான் நல்ல சாங்ஸ் தான் போடுவேன். இது எல்லா முஸ்லீம்ஸ்களுக்கும் நான் டெடிகேட் பண்றேன்.
கண்டிப்பா உங்களுடைய சார்பா அனைத்து இஸ்லாம் நண்பர்களுக்கும் வரக்கூடிய பாடல் நம்ம எம்எம் தொலைக்காட்சி மூலியமா எல்லாருக்கும் டெடிகேட் பண்ணிடலாம். சரியா?
Okay.
Okay Gomathi, thanks for calling. நிகழ்ச்சி தொடர்ந்து பாருங்க, தொடர்ந்து கால் பண்ணுங்க. நன்றி. ஓகே, நன்றி நன்றி நன்றி.
Okay, bye.
கோமதி ரொம்பவே அழகாக பேசினாங்க. சென்னையிலேருந்து TRICHy வந்திருக்காங்க. TRICHy வந்தோடனே நம்மளுடைய நிகழ்ச்சியை பார்த்து ரொம்பவே நல்லா இருக்கு, நமக்காக கால் பண்ணி எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் சொன்னாங்க. ரொம்பவே சந்தோஷம். தொடர்ந்து கால் பண்ணுங்க. ஓகே, நம்முடைய நிகழ்ச்சி நீங்கள் பார்த்துட்டே இருக்கீங்க. நம்முடைய இஸ்லாம் நண்பர்களுக்கு அனைவருக்கும் ஒரு அழகான வாழ்த்துக்கள். நம்முடைய எம்எம் தொலைக்காட்சி சார்பா நீங்களும் கால் பண்ணுங்க, எங்க கூட ஷேர் பண்ணுங்க. இஸ்லாம் பண்டிகை எதனால கொண்டாடுறோம், அதனால என்னென்ன விசேஷங்கள்லாம் நடக்கும் என் கூட நீங்க ஷேர் பண்ணிக்கலாம். நிகழ்ச்சி நடத்த அன்பு அழைப்பாளர். ஹலோ வணக்கம்.
Hello hello,
hello வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
B Hemalatha.
Hemalatha, எப்படி இருக்கீங்க ஹேமலதா?
நல்லா இருக்கோம், நீங்க நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கேன் ஹேமலதா. எங்கிருந்து கால் பண்றீங்க?
நாங்க மார்க்கெட், TRICHy மார்க்கெட்.
ஓகே, ரொம்ப சந்தோஷம். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் 11th படிக்கிறேன்.
11th நல்லா படிக்கிறீங்களா?
நல்லா படிக்கிறேன்.
ஓகே, எப்படி போயிட்டு இருக்கு உங்க ஸ்டடீஸ்லாம்?
நல்லா போயிட்டு இருக்கு.
அடுத்து எப்படி ப்ரிப்பேர் பண்றீங்க 12த்துக்காக?
நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே, நல்லா அதிக மதிப்பெண் எடுங்க. ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வரணும் நீங்க. அதுக்கு எங்களுடைய எம்எம் தொலைக்காட்சி சார்பா என்னுடைய சார்பா மனமார்ந்த வாழ்த்துக்கள். சரியா?
Thank you.
Okay, ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு என்ன டே தெரியுமா?
நல்ல பாட்டா போடுங்க.
புரியலமா?
நல்ல பாட்டா போடுங்க.
கண்டிப்பா. இப்ப வர பாடல்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா?
நல்லா இருக்கு.
அதே மாதிரி வரக்கூடிய பாடலும் உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும். சரியா?
ஓகே.
ஓகே, இன்னைக்கு என்ன டே தெரியுமா?
தெரியும்.
சொல்லுங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கெல்லாம் விஷ் பண்ணீங்க?
என்னோட முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸ்லாம் விஷ் பண்ணேன்.
எல்லாருக்கும் விஷ் பண்ணிட்டீங்களா? ஓகே, யார் யாரெல்லாம் உங்களை இன்வைட் பண்ணியிருக்காங்க?
எல்லாத்துக்கும் பண்ணிட்டேன். உங்களுக்கும் My friends எல்லாம் விஷ் பண்ணிருக்காங்க.
சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். ஓகே, கண்டிப்பாம்மா, ஜாலியாக போய் என்ஜாய் பண்ணுங்க இன்னைக்கு. சரியா? Okay, thanks for calling.
Okay
நிகழ்ச்சி தொடர்ந்து பாருங்க, தொடர்ந்து கால் பண்ணுங்க. நன்றி.
okay.
Super, ரொம்பவே அழகாக பேசிட்டாங்க. கண்டிப்பாக அவங்களுடைய சர்வ இஸ்லாம் நண்பர்கள் அனைவருக்கும் இனிய ரம்ஜான் நாள் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க. அவங்களுக்காகவே ஒரு அழகான பாடல் நம்ம வழங்கலாம். அழகாக போயிட்டு இருக்கு. ஸோ நீங்களும் கால் பண்ணுங்க. சூப்பர். ஓகே, நம்மளுடைய நிகழ்ச்சி நடத்த நேயர். ஹலோ வணக்கம்.
Hello hello hello.
hello வணக்கம். வணக்கம் வணக்கம். இங்க நிறைய டிஸ்டர்பன்ஸாக இருக்கு அப்பா. ஹலோ வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் சிவபாலா.
சிவபாலா, எங்கிருந்து கால் பண்றீங்க?
TRICHy யில இருந்து பண்றோம்.
ஹலோ, என்னம்மா பண்றீங்க?
ஹலோ, சொல்லுங்க.
உங்ககிட்ட தாம்மா பேசிட்டு இருக்கேன்.
ஹலோ
ஒரு முடிவுக்கு வாங்க, பேசலாமா வேணாமா?
ஹலோ, உண்மையா பேசுறேன். நான் TRICHy யில இருந்து வளையத்துல இருந்து பேசுறேன்.
ஓகே, சந்தோஷம். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் பிஏ ஃபைனல் இயர் முடிச்சிட்டேன்.
ஓகே,
அடுத்து பிஎட் பண்ண போறேன்.
ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு என்ன டே தெரியுமா?
தெரியும், ரம்ஜான்.
சந்தோஷம். யாருக்கு எல்லாம் விஷ் பண்ணீங்க நீங்க?
நான் எல்லாத்துக்குமே விஷ் பண்ணிட்டேன் என் ஃப்ரெண்ட்ஸு.
ஓகே, கண்டிப்பா உங்களுடைய சார்பா உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஒரு அழகான வாழ்த்துக்கள் உங்களுடைய சார்பா. சரியா?
ஓகே. என் ஃப்ரெண்டுக்கு மேரேஜ் ஆக போகுது.
Okay, super. ஓகே, கண்டிப்பா
அவளுக்கு நான் விஷ் பண்றதா சொல்லியிருந்தேன். அவ ஒரு போலீஸ் கல்யாணம் பண்ணிக்க போறா.
ஓகே, கண்டிப்பா அவங்களுக்கு இனிய திருமண நாள் நல் வாழ்த்துக்கள் எங்களுடைய எம்எம் தொலைக்காட்சி சார்பா அண்ட் உங்களுடைய சார்பா தெரிவிச்சுக்கலாம்.
என் தம்பி பேசுறான், பேசுங்க.
கொடுங்க கொடுங்க.
ஹலோ.
ஹலோ, வணக்கம். உங்க பேர் சொல்லுங்க.
கதிர்.
கதிர், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் இப்ப 12th முடிச்சுட்டு காலேஜில் சேர்ந்துருக்கோம்.
கண்டிப்பா உங்களுக்கு உங்க ஃபேமிலியில இருக்க எல்லாருக்கும் ஒரு சூப்பரான பாடல் வருது, பார்க்கலாமா?
எல்லாத்துக்கும் ரம்ஜான் வாழ்த்துக்கள்.
கண்டிப்பாமா, உங்களுடைய சார்பா அனைவருக்கும் ரம்ஜான் நல் வாழ்த்துக்கள். Thanks for calling. நிகழ்ச்சி தொடர்ந்து பாருங்க, தொடர்ந்து கால் பண்ணுங்க. நன்றி.
நல்லா ஹோம்ஒர்க் பண்றீங்க.
ஓகேம்மா, ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. சரியா?
ஆ சரி.
ஓகேம்மா, ஓகே, நன்றி நன்றி. Okay, super. ரொம்பவே அழகான ஃபேமிலி, ரொம்பவே அழகாக பேசிட்டாங்க. கண்டிப்பாக அவங்க சொன்ன மாதிரி ஒரு அழகான வாழ்த்துக்கள். அண்ட் இப்போ ரொம்ப ஜாலியாக போயிட்டு இருக்கு. எம்எம் டிவினால ஒரு என்டர்டைன்மெண்ட் தான். நீங்கள் பார்த்து ரசிக்கிறது மட்டும் என்டர்டைன்மெண்ட்ல, நாங்கள் இருக்கிறதும் எம்எம் டிவியில் செம்ம என்டர்டைன்மெண்ட் தான். ரொம்பவே சந்தோஷமா இருக்குது, சந்தோஷமா போயிட்டு இருக்கு. நிகழ்ச்சி அடுத்த நேயர். ஹலோ, வணக்கம்.
வணக்கங்க.
வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்க.
நாங்க TRICHy ல இருந்து பேசுறோம்.
ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய பேர் சொல்லுங்க.
என் பேரு திலகா.
திலகா. ஓகே, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க திலகா?
House wife.
Okay, வீட்டில் வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு திலகா?
போயிட்டே இருக்கு என்ஜாயா.
ஓகே, ரொம்ப அது பாட்டில் போயிட்டு இருக்கு, நம்மளும் அப்படியே பின்னாடியே போயிட்டு இருக்கோம், அப்படிதானே?
ஆமா ஆமா, அப்படியேதான்.
சரி, ஓகே,
நீங்க நல்லா ஷோ பண்றீங்க.
ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய ஆதரவு ரொம்ப முக்கியம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி.
ஒரு நிமிஷங்க, அந்த என் பொண்ணு பேசுறேன்னு சொல்றான்.
சொல்லுங்க. கொடுங்க கொடுங்க.
ஆ சொல்லுங்க. ஹலோ.
ஹலோ, ஹாய், உங்க பேர் சொல்லுங்க.
அஸ்வினி.
அஸ்வினி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா? அஸ்வினின்னு நோட்டி எனக்கு ஒரு குட்டீஸ் இருக்காங்க, ஸோ அவங்க தான் நினைப்பு வராங்க.
எங்க அண்ணனுக்கு எங்க மாமாவுக்கு ஹாய் சொல்லுங்க.
அப்படியா? கண்டிப்பா உங்களுக்கு, உங்க மாமாக்கு, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹாய்.
எங்க அப்பாவுக்கு ஹாய் சொல்லுங்க.
கண்டிப்பா உங்க டாடிக்கு ஒரு பெரிய ஹாய். ஓகேவா? ஓகே, சூப்பர்.
என்ன பாட்டு போடுங்க.
சூப்பர் பாட்டா போட்டுருவோம் உங்களுக்கு. ஓகேவா? இன்னைக்கு என்ன டே தெரியுமா?
எங்க அக்கா பேசுறாங்க.
கொடுங்க கொடுங்க.
ஹலோ,
ஹலோ
நான் அன்சிகா பேசுறேன்.
அன்ஷிகா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ஹீரோயின் பேரா வச்சிருக்கீங்களா? மம்மி வச்சாங்களா? ஓகே அன்ஷிகா, இன்னைக்கு என்ன டே தெரியுமா?
தெரியும். Ramadan.
இன்னைக்கு ஏன் லீவ் விட்டாங்க உங்களுக்கு?
நான் காலேஜ் படிக்கிறேன். நான் லீவ்ல தான் இருக்கேன்.
லீவ்ல தான் இருக்கீங்க. சரி, இன்னைக்கு கவர்மெண்ட் ஹாலிடேல எதனால சொல்லுங்க?
புரியல.
இன்னைக்கு கவர்மெண்ட் ஹாலிடேலமா என்ன காரணம்?
இன்னைக்கு ரம்ஜான், அதனால அரசு விடுமுறை கொடுத்துருக்காங்க.
ரம்ஜான். அதை தான் நான் உங்க கிட்ட உங்க வாயிலிருந்து இந்த ரம்ஜான்ற வார்த்தை வரணுமே தான். சரி, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் விஷ் பண்ணிட்டீங்களா?
ஓ, சரி சரி. உங்க ஷர்ட் இன்னைக்கு நல்லாவே இல்ல.
ரொம்ப சந்தோஷம். நல்லா இல்லையா?
ஹலோ ஹலோ, நல்லா இருக்குன்றீங்களா நல்லா இல்லைன்றீங்களா?
Hello sir. சார் நான் அவங்க தம்பி பேசுறேன் சார்.
ஓ, ஆக மொத்தம் ஒரு கும்பலா இருந்து கலாய்க்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படிதானே?
சார் அப்படிலாம் இல்லை சார்.
நெக்ஸ்ட் டைம் பெட்டரா ட்ரை பண்ணுங்க.
சார் இப்போ சார் ஃபர்ஸ்ட் டைம் try பண்றோம்
சூப்பர் சூப்பர். உங்களுடைய ஃபேமிலி கூட பேசினதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஓகேவா?
சார்.
தொடர்ந்து ஓகே,
நல்லா இருக்கீங்களா சார்? ஆ சார் ரம்ஜான் வாழ்த்துக்கள் எல்லாத்துக்கும் சொல்லுங்க சார்.
உங்களுடைய ஃபேமிலிக்கு கண்டிப்பா உங்களுக்கு, உங்க ஃபேமிலிக்கு, உங்களுடைய ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு, உங்களுடைய இஸ்லாம் நண்பர்களுக்கு எல்லாருக்கும் உங்களுடைய சார்பா, எங்களுடைய MMtv சார்பா ஒரு அழகான வாழ்த்துக்கள் கொடுங்க.
சார் பெரிய அக்கா பேசுறாங்க.
டேங்கப்பா, பெரிய ஃபேமிலியா இருக்கும் போல் இருக்கு.
ஹலோ,
ஹலோ வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
என் பேரு கிருத்திகா.
கிருத்திகா, நீங்க என்ன பண்றீங்க?
நானும் ஃபைனல் இயர் முடிச்சுட்டு
சூப்பர் சூப்பர் சூப்பர்
நெக்ஸ்ட் காலேஜுக்காக வெயிட் பண்ணிட்டு
சார், ரொம்ப சந்தோஷம். நல்லா படிங்க. இப்போ உங்களுடைய
மேரேஜ் பண்ண போறாங்க, போயிட்டு வராங்க.
சரி, என்னமோ ஆனா சரி,
அவங்க சேனல் நல்லா இருக்கு.
ஒருத்தர் நல்லா இருக்குன்றீங்க, ஒருத்தர் நல்லா இல்லைன்றீங்க. சரிம்மா, நான் சொல்றதை கேளுங்க கொஞ்சம்.
சொல்லுங்க. நாங்க
இல்லைன்னா அப்படியே தாவி உங்க வீட்டு வழியா வந்துருவேன் பாத்துக்கோங்க டிவி மூலியமா.
வாங்க.
உங்களுக்காக உங்க ஃபேமிலிக்காக ஒரு சூப்பரான பாடல் வந்துட்டே இருக்கு, பார்த்து என்ஜாய் பண்றீங்களா?
இன்னைக்கு ரம்ஜான், வாங்க பிரியாணி சாப்பிடுவோம்.
கண்டிப்பா நீங்க சாப்பிடுங்க. நான் வெஜிடேரியன், ஒன்லி சிக்கன் மட்டும் தான் சாப்பிடுவேன்.
பார்த்தா தெரியுது.
இல்லம்மா, வெஜிடேரியன் ஒன்லி சிக்கன் மட்டும் தான் சாப்பிடுவேன், பிரியாணி சாப்பிட மாட்டேன். ஓகே, thanks for calling. நிகழ்ச்சி தொடர்ந்து பாருங்க, தொடர்ந்து கால் பண்ணுங்க. ரொம்ப சந்தோஷம் உங்க கூட பேசினதுல, ரொம்ப ஹாப்பியா இருக்கேன் நான்.
ரொம்ப நாங்களும் ரொம்ப சந்தோஷமா இருக்கோம்.
Okay, thank you so much. ஓகேம்மா, நன்றி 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 நன்றி. ரொம்பவே அற்புதமான ஃபேமிலி, ரொம்பவே அழகாச்சா, சான்ஸே கிடையாது. ஒரு எப்படி ஒரு 6-7 பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எங்களுடைய எம்எம் தொலைக்காட்சிக்கு என்னுடைய நிகழ்ச்சிக்கு கால் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே சந்தோஷம். கண்டிப்பாக உங்க எல்லாருக்கும் ஒரு அழகான பாடல் நான் ஸ்பெஷலி டெடிகேட் பண்ணிடுறேன். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, தொடர்ந்து கால் பண்ணுங்க. ஓகே, நம்முடைய நிகழ்ச்சி ரொம்பவே அழகாக போயிட்டு இருக்கு. நிகழ்ச்சி அடுத்த நேயர். ஹலோ வணக்கம். ஹலோ வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ, என் பேர் உஷா,
உஷா. ஓகே, எங்கேருந்து கால் பண்றீங்க உஷா?
திருச்சியிலேருந்து.
Okay Usha,
house wife.
Super. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்,
வீட்டில் வேலையெல்லாம் நல்லா போயிட்டு இருக்கா?
நல்லா போயிட்டு.
உஷா இன்னும் தூங்கி எந்திரிச்சு எந்திரிக்கலையோ? அப்படியே தூக்கத்திலே பேசிட்டு இருக்கீங்களோ?
இல்லையே, தூக்கம் தான் இருக்கேன்.
நல்லா ஆரவாரமாக போயிட்டு இருக்க நேரத்தில் அமைதியாக போறீங்களே. சொல்லுங்க உஷா.
என் பையன் பேசுறாங்க.
ஆ கொடுங்க. இப்போ எப்படி அதிரும் பாருங்க. ஹலோ
சொல்லுங்க.
ஹலோ வணக்கம், நீங்க தான் சொல்லணும், உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் விக்னேஷ்,
ஓகே, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
7th standard.
Super super. இன்னைக்கு என்ன டே தெரியுமா?
Ramzan.
Ramzan. கண்டிப்பா எப்படி செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸுங்க கூட?
ம்
சூப்பர். விஷ்லாம் பண்ணிட்டீங்களா எல்லாருக்கும்?
காலையிலே பண்ணிட்டாங்க.
கண்டிப்பா. ஸ்பெஷலி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, இஸ்லாம் நண்பர்கள் அனைவரும் இருந்தாலும் எங்களுடைய MMtv சார்பாக ஒரு அழகான வாழ்த்துக்கள். சரியா? அண்ட் உங்களுக்கும் உங்க ஃபேமிலிக்கும் ஒரு சூப்பரான பாடல் வந்துட்டே இருக்கு, பார்க்கலாமா?
ட்ரிபிள் ஏ படத்துலேருந்து கொடுங்க.
கண்டிப்பா உங்களுக்காக வழங்கலாம். நிகழ்ச்சி தொடர்ந்து பாருங்க, சரியா? Okay, thank you so much. ரொம்பவே அழகாக பேசிட்டாங்க. ஸோ மெலோடியாக பேசினாங்க ரெண்டு பேருமே. கண்டிப்பாக அவங்களுக்காக ஒரு அழகான பாடல் நம்ம வழங்கலாம். ஓகே, நம்முடைய நிகழ்ச்சி நிறைவு பகுதி வந்தாச்சு. நிகழ்ச்சியின் லாஸ்ட் லக்கி காலர். நான் ஒரே ஒரு காலர் தான் இருக்காங்க, சீக்கிரம் முடிப்பா அப்படின்றாங்க. ஏன்னா டைம் ஆயிடுச்சு போல் இருக்கு. ஸோ நிகழ்ச்சியின் லாஸ்ட் காலர். ஹலோ, வணக்கம். சரிங்களா, சொல்லி முடிக்கக்குள்ள பாவம் ரொம்ப நேரம் ரிங் விட்டுட்டு இருந்தாங்க, டக்குன்னு போயிட்டாங்க. லாஸ்ட் காலர் வந்துட்டாங்க. ஹலோ, வணக்கம்.
ஹலோ,
வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் கேசவன்.
கேசவன், நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்கோம்.
நீங்க நல்லா இருக்கீங்க. நான் நல்லா இருக்கணும்னா நீங்க டிவி வால்யூமை ஃபர்ஸ்ட் கம்மி பண்ணணும்.
நீங்க எந்த டிவி?
சூப்பர் தம்பி. டிவி அதுக்கு தான் டிவி வால்யூமை கம்மி பண்ணுப்பா.
புரியல.
நன்றி. சாரி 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 தம்பி, my dear தம்பி, ரொம்ப அழகா பேசுனீங்க. உங்ககிட்ட நான் நிறைய நேரம் பேசணும்னு எனக்கு ரொம்ப ஆசை இருக்கு. ஆனால் நீங்கள் டிவி வால்யூம் கம்மி பண்ண மாட்டீங்க. ஸோ நெக்ஸ்ட் டைம் நீங்கள் டிவி வால்யூமெல்லாம் கம்மி பண்ணிட்டு அழகாக நீங்கள் கால் பண்ணுங்க. ரொம்ப நேரம் அவங்க கூட பேசுகிறேன். அவருக்காக ஒரு அழகான பாடல் நம்ம டெடிகேட் பண்ணிடலாம். ஓகே, இன்னைக்கு நிகழ்ச்சி ரொம்பவே அழகாக போச்சு. நான் கிளம்ப வேண்டிய நேரம் வந்துச்சு. லாஸ்ட் லக்கி காலர் பார்த்தாச்சு. இன்னைக்கு நம்முடைய நிகழ்ச்சியில் ஒவ்வொரு காலர்ஸ் ரொம்ப அழகாக சூப்பராக பேசினாங்க. கண்டிப்பாக இன்னைக்கு ரம்ஜான் தினத்தை ரொம்பவே சந்தோஷமா இஸ்லாம் நண்பர்கள், இஸ்லாம் பொதுமக்கள், இஸ்லாமிய மதத்தை சார்ந்த அனைவருமே ரொம்பவே சந்தோஷமாக கொண்டாடிட்டு இருக்காங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே எங்களுடைய MMtv சார்பாக, என்னுடைய சார்பாக மனமார்ந்த Ramadan வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.